ஆன்ம லாபம் என்றால் என்ன? அதாவது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆன்மா இல்லைங்களா? ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு ஆன்மா. இந்த ஆன்மா அடையக்கூடிய லாபம் என்ன? எதற்காக மீண்டும் பிறந்து இறந்து இந்த வாழ்க்கை சூழலில் சிக்கிக்கொண்டு தவிக்கிறது, அவத்தைகளுக்கு ஆளாகிறது என்பதை பற்றி தான் நம்முடைய ஆழ்மனதில் ஒவ்வொருவருக்குமே இருக்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. ஆக இந்த ஆன்மா அடைய வேண்டிய இலக்கு, அதாவது லாபம் ஒன்று இருக்கிறது. ஆன்ம லாபம் என்றால் என்ன என்பது பற்றி திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அழகாக விளக்குகிறார். எல்லா அண்டங்களையும், எல்லா புவனங்களையும், எல்லா பொருள்களையும், எல்லா ஜீவர்களையும், எல்லா ஒழுக்கங்களையும், எல்லா பயன்களையும் தமது பூரண இயற்கை விளக்கமாகிய அருட்சக்தியால் தோன்றி விளங்க விளக்கஞ் செய்விக்கின்ற இயற்கை உண்மை வடிவினராகிய கடவுளின் பூரண இயற்கை இன்பத்தை பெற்று எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாமல் வாழ்கின்ற ஒப்பற்ற பெரிய வாழ்வே இந்த மனித பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபம் என்று உண்மையாக அறிய வேண்டும். ஆக இந்த மனித பிறப்பு தேகம் எடுத்ததனுடைய அடிப்படை இலக்கு என்ன, அதனுடைய இறுதி என்ன, எதற்காக இந்த மனித தேகம் மனித உடல் நமக்கு கிடைத்தது என்றால், எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாத வாழ்கின்ற ஒப்பற்ற பெரிய வாழ்வு. அப்படின்னு என்ன? எந்த காலத்திற்கும் நீங்கள் மரணம் இல்லாத, எந்த இடத்திலும் மரணம் ஏற்படாத, எத்தகைய விதத்திலும் மரணம் ஏற்படாத, எவ்வளவும் தடைபடாத வாழ்கின்ற ஒப்பற்ற பெரிய வாழ்வே இந்த மனித பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த ஆன்ம லாபத்தை எப்படி அடைய முடியும் அப்படின்னா திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் மிக அழகாக அதற்கும் விளக்கம் கொடுக்குறாங்க. கடவுளின் இயற்கை விளக்கமாகிய அருளை கொண்டே ஆன்ம லாபத்தை அடையக்கூடும் என்றறிய வேண்டும் அப்படின்றாங்க. சரி, இந்த கடவுளின் இயற்கை விளக்கமாகிய அருள் அப்படின்னா என்ன, அதை முதலில் எப்படி அடைவது என்பது அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.